Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனம் 9வது வசனம் தொடர்ச்சியாய் வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக, 6 நாள் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. அல்லேலூயா. நல்லா இங்க கவனிங்க. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 10வது வசனம் சொல்லுகிறது, 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள், அதிலே நீயாகிலும் உன் குமாரனாகிலும் உன் குமாரத்தியாகிலும் உன் வேலைக்காரனாகிலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருகஜீவனானாலும் உன் வாசலில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். நல்லா கவனிங்க. 6 நாள் உங்களுக்கு தேவன் கொடுக்கிறார். அல்லேலூயா. வேலை செய்ய பலன் கொடுக்கிறார், பாதுகாக்கிறார், அப்ப ஞானத்தை கொடுக்கிறார், கிருபையை கொடுக்கிறார். எல்லா சூழ்நிலையும் 6 நாள் உங்களை விசாரித்து நடத்துகிறார். அப்ப 7வது நாளிலே நீங்க என்ன செய்ய வேண்டும்னா ஆண்டவரை ஆராதிக்கிற நாள். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்த 11வது வசனம், கர்த்தர் 6 நாளுக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. 7வது நாள் ஆண்டவருடைய நாள். நீங்க என்னதான் கருங்க பாருங்க, 6 நாள் வேலை செய்துட்டு 7வது நாள் உங்களுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமையில அப்ப உங்களுக்கு ஒருவேளை ஓட்டி இதை வைத்தா 2 அந்த ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம், அதை சேர்த்து 1000 ரூபாய் தாரேன்னா தயவு செய்து ஓடிடாதீங்க. அந்த 1000 ரூபாயை பெருசா நினைச்சிடாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 6 நாள் உங்களை காத்தாரே, 6 நாள் வேலை செய்ய பலன் கொடுத்தாரே, 6 நாள் ஞானத்தை கொடுத்தாரே, 6 நாள் உங்களை கிருபையாய் நடத்தி சென்றாரே, போக்குல வரத்திலும் பாதுகாத்தாரே. அவருக்கு நன்றி சொல்வதற்கு ஓடி வாருங்க. அந்த பழக்கத்தை பழகி கொள்ளுங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுங்க. 7வது நாள்ல ஞாயிற்றுக்கிழமையில தேவனை ஆராதிக்காம எந்த வேலையும் செய்யாத என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா 7வது நாள் கர்த்தர் ஓய்ந்திருந்தார். அல்லேலூயா. அதை பரிசுத்தமாக்கினார். தயவு செய்து வசனத்தை மறக்காதீங்க. ஒரு வசனம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மற்றவர்களெல்லாம் கூட கூட்டி கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் 6 நாளை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதிச்சுட்டு அந்த 6 நாளும் பாருங்க, அது ஆசீர்வாதமான நாளா இருக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த ஆசீர்வாதமான நாளா இருக்கு. ஆராதிக்க ஓடி வந்துருங்க, பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.